உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், நாலஞ்சு மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா உட்கா, இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் எட்டாம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலனை தரப்போகிறது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய், அவன்தாங்க உங்க ஹெட்டு. அந்த ராசிநாதன் ஐந்தாம் வீட்டிலே இருக்கும் பொழுது, பாக்யஸ்தானத்தில், அதாவது யோகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிறைய அள்ளித்தரார். என்னென்ன அள்ளித்தரார்? ராசிநாதனே யோகத்தை தரக்கூடிய அமைப்பிற்கு செல்லும் பொழுது சகலவிதமான ஆசீர்வாதங்களையும் தருகிறார். செவ்வானா ஜென்ரலா யாருன்னு பார்க்கணும். செவ்வானா ஜென்ரலா யாரு? வீடு, மாடு, மனை, கல்லு, மண்ணு, ஜல்லி, இதெல்லாம் ஹேண்டில் பண்ற ஒரு ஆள் தான் செவ்வாய். எல்லாருக்கும் தெரியும். செவ்வாயோட அனுகிரகம் இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு கட்டடம் கட்டுறது, பில்டிங் கட்டுறது, லேண்ட் வாங்குறது, எதுனாலும் பண்ண முடியும். செவ்வாய் தான் எல்லாம். அந்த செவ்வாய் பகவான் சிறப்புருமணியே செவ்வாய் தேவேங்கிறாங்க. இந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிலே வரும்பொழுது யோகத்தை தூக்கி விடுகிறார். யோகம் அப்படி என்ன யோகம்? செவ்வாய் தான் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கும் அதிகாரிங்கிறான். அரசு வேலை. திடீர்னு நான் அடிச்ச மணி யாருக்கு அடிச்சதோ கேட்கலையோ இல்லையோ, கேட்டுச்சோ இல்லையோ, சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், ஏய் பிச்சு take this resignation order.
பார்க்குற வேலையை விட்டுட்டு என்னடா பண்ண போற, நீங்க கொடுக்குற பொங்கலுக்கும் சுண்டலுக்கும் அந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப் திடீர்னு அடிக்குது. கவர்மெண்ட் ஜாப் சார், சில பேருக்கு அந்த கவர்மெண்ட் ஜாப் வந்து அதிர்ச்சியே தாங்க முடியாது. என்னடா என்னடா சொல்றீங்க, நாலா குரூப் ஃபோர்ல பாஸ் ஆயிட்டேனா, ஆச்சரியமா இருக்கு சார். ஒரு ராசிநாதன் ஐந்தாம் வீட்டு இருக்கும்போது எப்படி யோகம் வரும்னு சொல்றேன் பாருங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒண்ணு பண்ண போக அது சக்சஸ் ஆயிடுச்சு பாத்தீங்களா. அதுதான் வந்து நல்ல நேரத்துக்கு கெட்ட நேரத்துக்கு. நல்ல நேரம் வரும்போது நீங்க எதையோ ஒண்ணு பண்றீங்க, அது சக்சஸ் ஆயிடும். கெட்ட நேரம் வரும்போது பார்த்து பார்த்து பண்ணுவீங்க சார். ஓவியம் வரைகிறவங்க உங்களை எத்தனை பேர்னு தெரியாது. நீங்க ஒரு பேப்பர் எடுங்க, இன்னைக்கு நல்லா ஓவியம் வரையணும்னு நினைச்சுக்கிட்டே வரீங்களேன், நீங்க வரீங்க, அது குரங்கு மாதிரியே இருக்கும், நல்லாவே வராது. ஏதோ ஒரு மூட்ல எடுத்து வரீங்க, சூப்பரா வரைவீங்க. சமையல் மாதிரி தான், பார்த்து பார்த்து சமைக்கணும்னு நினைப்போம், அன்னைக்கு தான் சமையல் நல்லாவே இருக்காது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நல்ல அந்த நேரம் அந்த நேரம் உங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்குற நேரம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இது. ராசிநாதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது செவ்வாய் பகவான். ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் பிச்சுட்டு போகும். சாதாரணமா ஒரு லேண்ட் வாங்கினேன் சார், எனக்கு என்ன சார் தெரியும், சும்மா ஒரு காவா மாதிரி இருந்தது சார், அந்த இடத்த வாங்கி போட்டோம். இப்ப பக்கத்துல பிரிட்ஜு வருதான், திடீர்னு விலை ஏறி போச்சு. பூந்தமல்லியில எங்க வீட்டு பக்கத்து வீடு சார், அந்த தாத்தா பேரு மெரிண்டா தாத்தா. அந்த தாத்தா ஒரு காலத்துல அங்கெல்லாம் விவசாயம் லேண்டா வச்சிருந்தாரு. அது எல்லாத்தையும் அதுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சு, அதெல்லாம் விளை நிலங்களா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு கிட்டத்தட்ட இரநூறு கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு அந்த தாத்தா. தாத்தா காலைல எந்திரிச்சாருன்னா மெரிண்டா தான் குடிப்பாரு. அவருக்கு ரெண்டு மருமகன் ரெண்டு மருமகன் எல்லாம் காலெல்லாம் அமுக்கி விடுவாங்க. ஏ இங்கே புதுசு, ஏ இங்கே புதுசு, ஒன்றும் இல்லை, சாதாரண ஆளு. அவருக்கே தெரியாது பூந்தமல்லி அவ்வளோ பெரிய இடம் ஆகும்னு. அந்த தாத்தா பேரு மெரிண்டா தாத்தா. மெரிண்டால மட்டும்தான் குடிப்பார், ஒன்லி பர்கர் பீஸா மட்டும்தான் சாப்பிடுவார். நேரம் நேரம் அவன் அவன் நேரம். சில பேர் வாங்கி போட்டிருப்பான் லேண்டு, அது ஏறவே ஏறாது. அது ஒரு இருபது வருஷம் ஆகியும் அதே மாதிரியே தான் இருக்கும். லே அவுட்டு பார்க்காம வாங்கி போடுறவன்லாம் இருக்கான். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அப்படிதான் லே அவுட்டு பார்க்காம இடம் வாங்கி போட்டா பக்கத்துலேயே தகன மேடை வந்துருச்சு. அது அது விற்கவும் முடியல, வச்சுக்கவும் முடியல. தகன மேடை பக்கத்துல போய் குடியா இருக்க முடியும்? யாரா இங்கெல்லாம் லே அவுட் போட்டது? சார் லேண்டு வாங்குறது நான் எதுக்கு இவ்வளவு சிரிக்கிறேன்னா, லேண்டு வாங்குறது சாதாரண விஷயமா நினைச்சுக்காதீங்க. சில பேருக்கு தான் லேண்டு சக்சஸ்ஃபுல் ஆகும், நிறைய பேருக்கு லேண்டு வாங்கி வீணா போனவனா நிறைய பேர் இருக்கான். எட்டு குடையவனும் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். உயிருக்கு ஆபத்தானவர்கள் நண்பர்களே. மேஷராசிக்கார பெண்கள் எல்லாம் ஒண்ணு முடிவு பண்ணிக்கோங்க. உங்கள் கணவர் ஆபத்தில் இருக்கிறார், ஐசியூல இருக்கார், உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் சொல்லிட்டேன், கவலையே படாதீங்க. மாங்கல்ய பலம் பிரமாதமா இருக்கு, சூப்பரா இருப்பீங்க, பழச்சுப்பார். எட்டு குடையவர் ஐந்தாம் வீட்டு இருக்கும்போது பாடி பில்டர் நீங்க தான், நீங்க தான் பாடி பில்டர்.
நான் கூட போயிருக்கேன் சார், ஜிம்முக்கெல்லாம் போவேன். ஜிம்முக்கெல்லாம் போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன். எக்ஸசைஸ் பண்ணுறமோ இல்லையோ, எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி ஒரு செல்ஃபி எடுத்து போட்டுருவேன். நம்ம ஊரில் இது ஒரு புது வியாதி, எது பண்ணாலும் ஸ்டேட்டஸில் போட்டுறது. இந்த வியாதி எவன் கண்டுபிடிச்ச வியாதின்னு தெரியல. ஏதாவது ஒன்று பண்ணால் உடனே ஒரு ஸ்டேட்டஸில் போட்டுடணும். ஸ்டேட்டஸில் போடுறதுக்காக அவார்டு வாங்கினவன்லாம் இருக்கான். நாளைக்கு அவார்டு கொடுங்க சார், இப்போதைக்கு அவார்டு போட்ட மட்டும் கொடுங்க, ஸ்டேட்டஸில் போடணும். ஏன்னா அப்படி ஒரு பைத்தியம். அந்த எட்டுக்குடையவன் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது பாடி பில்டர், அங்கே காம்படிஷன்லாம் போய் ஜெயிப்பீங்க, ஆணழகன் போட்டியெல்லாம் வருவீங்க. ஸ்போர்ட்ஸு, ஸ்போர்ட்ஸ்னா நம்ம லெமன் அண்ட் ஸ்பூன்லாம் கிடையாது, உண்மையிலேயே நல்ல ஸ்போர்ட்ஸு. ரன்னிங் ரேஸு, உயரம் தாண்டுதல், நீளம் தாண்டுதல், ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் இருக்கான். எல்லாமே ஒரு ஸ்போர்ட்ஸ் தானே சார். எல்லாமே ஸ்போர்ட்ஸ் இல்லை சார், ஸ்போர்ட்ஸ் மட்டும்தான் ஸ்போர்ட்ஸு. சமீபத்தில் ஒருத்தர் பெரிய ஆள், பெரிய ஊருக்குள்ள பெரிய அடிதடிலாம் பண்ணுவார். அவர் வந்து நாங்கள் கூட ஸ்போர்ட்ஸ் தான் விளையாடுறோம், இவனுக்கு இந்த பிகில் படம் பார்த்தாலும் பார்த்தானுங்க, அடிதடி பண்ற எல்லாரும் நாங்களும் ஸ்போர்ட்ஸ் மேன் நாங்களும் ஸ்போர்ட்ஸ் மேனு சுத்திட்டு இருக்கேன் சார். எப்பா நீங்க ஆடுற எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும், வேணாம் வேணாம், நல்ல ஸ்போர்ட்ஸ் மட்டும் விளையாடுங்க. ஸ்போர்ட்ஸ் மேன் எல்லாருக்கும் சூப்பரான நேரம். நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும், நீங்களே அனுபவிச்சு பார்ப்பீங்க. இந்த மாதம் பொன்னான மாதம். இந்த செவ்வாய் பலன்களை அள்ளித்தரப் போகிறார். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியாவில் இருக்கவங்களாம் டைரக்ட் கன்சல்டேஷன் புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.